ஹலோ, ஹாய் குட்டீஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தமிழ் பாட்டு பச்சை கிளி வாவா மற்றும் காக்கை ஒன்று வந்தது. இந்த ரெண்டு பாட்டும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா குட்டீஸ்? எல்லாரும் என்னோட சேர்ந்து பாடுங்க, என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ள போலாமா? பச்சை கிளி வா வா, பறந்து பறந்து வா வா, பாப்பா அழைக்கிறேன் வா வா, பாலும் பழமும் உண்ணவா, பள்ளி போகலாம் ஓடி வா, சொல்லி பழகலாம் பாடி வா. பச்சை கிளி வா வா, பறந்து பறந்து வா வா, பாப்பா அழைக்கிறேன் வா வா, பாலும் பழமும் உண்ணவா, பள்ளி போகலாம் ஓடி வா, சொல்லி பழகலாம் பாடி வா. அடுத்த பாட்டு பாடலாமா? காக்கை ஒன்று வந்தது, கா கா என்றது, கா கா. குயிலும் அங்கே வந்தது, கூ கூ என்றது, கூ கூ. கிளியும் பறந்து வந்தது, கீ கீ என்றது, கீ கீ. முழு பெயரும் சொல்லவே முடியவில்லை, ஆகையால் முதல் எழுத்தை மட்டுமே மூச்சு பிடித்து கூறுமே. காக்கை ஒன்று வந்தது, கா கா என்றது, கா கா. குயிலும் அங்கே வந்தது, கூ கூ என்றது, கூ கூ. கிளியும் பறந்து வந்தது, கீ கீ என்றது, கீ கீ. முழு பெயரையும் சொல்லவே முடியவில்லை, ஆகையால் முதல் எழுத்தை மட்டுமே மூச்சு பிடித்து கூறுமே. இந்த ரெண்டு பாட்டும் என்னோட சேர்ந்து படிச்சிங்களா எல்லாரும்? இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.